பார்த்தீங்கன்னா கொடிவேரி அணை. இதுதான் கொடிவேரி அணை. இப்போ தான் கேட்டு ஓப்பன் பண்ணுறாங்க பாருங்க. தண்ணியை காருங்க, நான் கழுத்தை சுற்றியா போட்டுருக்கிறேன் பாருங்க. இப்போ தான் கேட்டெல்லாம் ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. இந்த பக்கத்துல எல்லாம் நல்லா மழை பெய்யறதுனால எல்லா இடமும் தண்ணியாக தான் இருக்குது. இது எத்தனை கேட்டுனா? எத்தனை கேட்டு? கேட்டு எத்தனை? 6 கேட்டா? ஆ, 2 ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. நல்லா பிச்சுக்கிட்டு அடிக்குது கேட் ஓப்பன் பண்ணுவோம். இந்த பக்கத்தில் இது வரணுன்னாக்கா கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து ஒரு 5-6 கிலோமீட்டரில் வந்தீங்கன்னாக்கா லெஃப்டில் கட் ஆகுது ரோடு. பாருங்க அந்த தண்ணியெல்லாம் அப்படி காட்டு. இதுதான் பவானி கூடுதுறைக்கு இங்கேருந்து தான் போகுது இந்த பக்கத்துலேருந்து.
படகுத்துறை ஒரு ஆளுக்கு 50 ரூபாங்க டிக்கெட்டுங்க. இங்கே பாருங்கள் இடம் எப்படி இருக்குது. இங்கே குளிக்கவும் செய்யலாங்க. குளிக்கிறதுக்கான எல்லா வசதியுமே இங்கே இருக்குது. சரியாண்ணா?
செப்பல்லாம் கழட்டி விட்டுட்டேன்.
இல்லை மீன்லாம் இருக்குப்பா. இங்கே மீன் எடுப்போம்.
அப்படியே உட்காருங்க. உட்காந்து உள்ள போய் நடுவில் அடுத்து யாருங்க?
இந்தா இவர் வர்றாரு பாருங்க.
அதே பாக்ஸ்ல உட்காருங்க. ஆளுங்க பாக்ஸ்ல உட்காருங்க. வாங்க வாங்க.
வா சுரேஷ், வா
இல்லை இல்லை நான் வரல.
4 பேர் தான் வெயிட் கரெக்டாக இருப்பாங்க, அதுக்கு தான் கூப்பிடுவாங்க.
வா சுரேஷ், ஏறு சுரேஷ்.
ஆ நீங்கள் போயிட்டு வாங்க.
ஆனா வெயிட் பேலன்ஸ்
அட வாப்பா, வேணா அந்த ஒரு ஜெர்கின் எடுத்து மாட்டிக்க.
ஆமாம் ஆமாம். இல்லை
கேமரா கேமரா எல்லாமே இருக்குங்க. மேல வாங்க, செப்பல் கழட்டிட்டு வாங்கண்ணே.
இல்லை இல்லை நீங்கள் போய்ட்டு வாங்க.
வரீங்களா?
இல்லை இல்லைண்ணா,
ஐயா ஜிப்பை கழட்டி சட்டை போகிற மாதிரி போங்க, சட்டை போகிற மாதிரி போங்க.
இவங்க 3 பேருமே நம்மளோட சப்ஸ்கிரைபருங்க. போட்டிங் போகிறாங்க. எனக்கு ஸ்விம்மிங் தெரியாது, அதனால் நான் போகல. கொஞ்சம் பயம் வேறு, அதனால் போகல.
இந்த போர்டில் வந்து டிக்கெட் 50 ரூபான்னு இருந்ததுங்க. ஆனால் போட்டிங் போகும்போது தான் 100 ரூபா ஒரு ஆளுக்குன்னு சொல்லி சார்ஜ் பண்ணாங்க. இந்த இடம் பார்க்க ரொம்ப அழகாக இருக்குங்க. லைஃப்பில் ஒரு முறையாவது போய் இந்த மாதிரி இடங்களை பாருங்கள். உங்கள் மனசும் ரொம்ப இதமாகும், கவலைகளை மறக்கலாம். அருமையான இடங்க. இதை ஒரு முறையாவது நேரில் போய் பாருங்கள். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் இப்போ எவ்வளோ தூரம் போயிருக்காங்கன்றதை பாருங்களேன். அழகாக இருக்குது இந்த இடம்.
இந்த தண்ணியில் நிறைய மீன்களும் இருக்குது, தெரியுதா? பாருங்க எவ்வளோ மீன் இருக்குது.
உங்களுக்கும் போட்டிங் போகிறதெல்லாம் பிடிக்கும் அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி இடத்துக்கு இதுக்கு முன்னாடி எங்கே போயிருக்கீங்க, வித்தியாசமான இடங்களுக்கு போயிருந்தீங்கன்னா அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாங்களும் மறுபடியும் அந்த இடத்தெல்லாம் போய் ட்ரை பண்ணுறோம். சரிங்களா? இந்த மீன்களை பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்த மாதிரி இடத்த ஒரு முறையாவது போய் நீங்கள் பார்த்துட்டு வாங்க. மனசு ரொம்ப இதமாக இருக்கும். இந்த மாதிரி இடத்தெல்லாம் வாழ்க்கையில் ஒரு தடவையாவது பார்க்கணுங்க.
இதே பாருங்க, நம்ம நண்பர்கள்லாம் எவ்வளோ தூரம் போயிருக்காங்கன்ட்டு.
பாருங்கள், நம்ம நண்பர்கள் எவ்வளோ தூரம் போயிருக்காங்க. பெரிய இடமா இருக்குங்க இந்த இடம். ரொம்ப அழகான ஒரு காட்சி. இதெல்லாம் கண்கொள்ளாத இயற்கை காட்சிங்க. இயற்கை வளமும் நிறைஞ்சிருக்கு. நீங்கள் இந்த மாதிரி இடங்களுக்கு போகும்போதெல்லாம் கொஞ்சம் பிளாஸ்டிக்லாம் அவாய்ட் பண்ணுங்கள். சரிங்களா?
திரும்புகிறாங்க திரும்புகிறாங்க.
இயற்கையை பாதுகாப்போம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு பிளாஸ்டிக் பொருட்களை எடுத்துகிட்டு போகிறத அவாய்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி இடங்களுக்கும் ஃபாரஸ்ட்டுக்கும் போகும்போது விலங்குகள் இருக்கிற இடத்துக்கு போகிறப்பவும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணி போங்க. அப்புறம் இந்த இடத்துக்கு ஒரு முறையாவது போயிட்டு வாங்க.
லைஃப் ஜாக்கெட்டும் கொடுக்குறாங்க இந்த போட்டிங் போகிறதுக்கு. பாருங்க, சேஃபாக தான் கூட்டிகிட்டு போகிறாங்க. ஆனால் நமக்கு தான் பயமாக இருக்குது.
எனக்கு நீச்சல் தெரியாதுன்றதுனாலேயே நான் போகலாங்க, கொஞ்சம் பயம். ஸோ எப்போ என்ன நடக்கும் அப்படின்றது தெரியாது வாட்டரை பொறுத்த வரைக்கும். அதனால் கொஞ்சம் பயங்க. இந்த சுழற்சி அந்த மாதிரிலாம் வருங்க தண்ணியில்.
ஒரு ஆளுக்கு இந்த டிக்கெட் வந்து 100 ரூபாங்க.
அதனால் கொஞ்சம் பயத்தால் நான் போகலை. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் போட்டிங் போயிட்டு வர வரைக்கும் நான் கரையில் இருந்து தான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன்.
ஆனால் போர்டில் 50 தான் போட்டிருக்காங்க, 50 ரூபான்னு.
எல்லா இடத்தையும் பார்த்துக்கிட்டு இருந்தேன். மனசுக்கு அவ்வளோ நிறைவாக இருந்துச்சு இந்த இடத்த பார்க்கும்போது. எப்படி சொல்கிறதுனே தெரியலங்க, இந்த அழகை வர்ணிக்க தெரியல. ஸோ மக்கள் அவ்வளோ பேர் இங்கே வந்துக்கிட்டு இருக்காங்க. பாருங்களேன் எவ்வளோ அழகான ஒரு இடம் இதுன்ட்டு. ஸோ உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
இந்த டேம் வந்து கோபிச்செட்டிப்பாளையத்தில் இருக்குங்க.
இந்த இடத்துக்கு ஒரு முறையாவது உங்கள் வாழ்க்கையில் போயிட்டு வந்துடுங்க.
கொடிவேரி அணை இது பேர்.
நீங்களும் உங்களோட அனுபவங்களை என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க.
ஆனால் இந்த இடத்துக்கு வர வழி ரொம்ப இயற்கை நிறைஞ்சதாக இருக்குது.
அந்த மீன் உங்களுக்கு தெரியுதா பாருங்களேன், என்ன அழகாக ஓடி விளையாடிக்கிட்டு இருக்குது. அதை பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்துச்சு எனக்கு.
நிறைய நிலங்களை பார்த்தோம்.
அதை நான் ரொம்ப ரசித்து பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
சிட்டியிலேருந்து வர்றதுனால இந்த கிராமப்புறங்களை பார்க்குறது கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது.
ஸோ மெய் மறந்து பார்த்துட்டு இருந்தேன்னு கூட சொல்லலாங்க. அவ்வளோ அழகான ஒரு காட்சி இதெல்லாம். எனக்கு ரொம்ப பிடிச்ச இடம் இது.
முடிஞ்சால் இந்த மீனை பிடிச்சி வறுத்து ஃப்ரை பண்ணி சாப்பிட்லாம் போல் தோணுதுங்க. அப்படியே எவ்வளோ இருக்குது.
இந்த மாதிரி இடங்களை எல்லாம் பார்க்கும்போது மனசில் இருக்கிற கவலைகளெல்லாம் மறக்க செய்யுதுங்க. குழந்தைத்தனம் மனசுக்குள்ளே தானாகவே வந்துடுது. ஸோ ரொம்ப விருப்பப்பட்டு இந்த இடத்த பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அற்புதமான இடம். இந்த இடம் இந்த அளவுக்கெல்லாம் இருக்கும்னு நான் எதிர்பார்த்து போகவே இல்லை. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் சொன்னாங்க. ஸோ நான் எதிர்பார்த்ததை விட இந்த இடம் ரொம்ப அழகாக இருந்துச்சு. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஒரு ரொம்ப தூரம் போயிட்டு திரும்பி வந்தாங்க. கொஞ்ச நேரம் அவங்கள தேடிக்கிட்டு இருந்தேன். எங்கே இருக்காங்கன்னே தெரியாத அளவுக்கு தூரத்தில் இருந்தாங்க. ஸோ பார்க்க இந்த இடமும் அவ்வளோ அழகாக இருந்தது. அழகு எப்போவுமே ஆபத்தானதுன்னு சொல்லுவாங்க, அதே மாதிரி தான் இங்கேயும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி இடங்களுக்கு போகிறப்ப நீங்கள் சந்தோஷமாக இருங்க, பட் சேஃபாகவும் இருங்க. அது நம்ம கையில் தான் இருக்குது. சேஃபாக போய் திரும்பி வர்றதுக்கு முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஆபத்தை விலை கொடுத்து வாங்கிடாதீங்க. ஸோ நம்ம ஃப்ரெண்ட்ஸும் வந்துட்டாங்க பாருங்கள்.
கடவுளே கடவுளே, சந்தோஷமா ஒரு பயணம் போயிட்டு நீ.
நம்ம ஃப்ரெண்ட்ஸ் போட்டிங் போயிட்டு வந்த அந்த இடம் தாங்க மேலே இருக்குது. அங்கேருந்து தான் இந்த தண்ணி கொட்டிக்கிட்டு இருக்குது. ஸோ கீழ் பக்கமாக வந்தோம் அப்படின்னா இந்த தண்ணி கொட்டுற இடத்த பார்க்கலாம். இங்கே குளிக்கிறவங்க ரொம்ப சந்தோஷமாக இருந்ததை பார்க்க முடிஞ்சுது. நல்லா இருந்ததுங்க இந்த இடம் பார்க்கவே. குறுக்கெல்லாம் அந்த தண்ணி போகிறதுனால சின்னதாக ஒரு பாலம் கட்டி அந்த பாலம் மேலே ஏறி போய் குளிக்கிறாங்க. அழகான இடம், அருமையாக இருந்துச்சுங்க இந்த காட்சியெல்லாம் பார்க்க. நீங்களும் போயிட்டு இந்த இடத்துலலாம் அனுபவிச்சுட்டு வாங்க, சந்தோஷத்தை அனுபவிச்சுட்டு வாங்க. ரொம்ப ரொம்ப மனசுக்கு இதமான ஒரு இடம், கண்கொள்ளா காட்சியாக இருந்துச்சு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். உங்களுக்கும் இந்த இடம் நிச்சயமாக பிடிக்கும். ஒரு முறையாவது போய் பார்த்துட்டு வாங்க.
இந்த வீடியோவை ஏதாவது யூடியூபர்ஸ் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா, தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடா யார் வேணாலும் உங்களுக்கு என்னோட சேர்ந்து ட்ராவல் பண்ணணும்னு விருப்பம் இருந்துச்சுன்னா என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம இந்த மாதிரி வித்தியாசமான புது புது இடங்களுக்கு போகலாம், நல்ல அட்வென்ச்சரான இடங்களுக்கும் போகலாம். ஸோ நம்ம சேர்ந்து ட்ராவல் பண்ணலாம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம ஒன்றா சேர்ந்து பயணிப்போம். நம்மளோட வீடியோஸை இன்னும் நல்லபடியாக கொடுப்போம். ஸோ விருப்பம் இருக்கிறவங்க என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ என்னோடய சேனல் நேம் Urr Sutralaam Vanga. மறக்காமல் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். மக்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, பட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். எல்லா யூடியூபர்ஸும் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு கமெண்ட்டும் லைக்கும் தட்டி விடுங்க. நன்றி, வணக்கம்.